அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். அப்படி ஓ நான் நல்ல சுகம்.
எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
நீங்க எப்படி இருக்கிற?
நான் சுகமா இருக்கிறேன். இது இது எப்படி போ பழைய பல நோக்கங்கள் எல்லாம் எல்லாம் எப்படி போகுது?
பிரச்சனை இல்லை, பழைய எல்லாம் கொஞ்சம் நல்ல மாதிரி போகுது. என்ன பழைய கிடந்து மழையிலும் அது ஜனங்கள் வந்து ஜனங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க.
அதான் பிரச்சனை. ஆ
நான் நம்ம முன் உங்களை இருக்கா சந்திச்சுட்டு போக முடியாது. என்னடா கண்ணா காண இல்லை தானே.
ஓ ஓ
அப்போ நண்பன் நல்ல இருக்கா பார்த்துட்டு போக முடியுது வந்தேன்.
மரசனோட வந்துருக்கிறீங்க.
வருஷ வருஷத்தோட இப்போ நண்பனை பார்த்துட்டு போக மாட்டேன் அப்படியே வரேன்.
ஆ ஆ அதான் இது தொழிலாளி எல்லாம் எப்படி போகுது அண்ணே?
அப்போ வேலை என்ன பிரச்சனை இல்லை, வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
அது ஜெசந்தனை விட ஆ
ஜேசன் தட்டை வீடு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் செல்லு எனக்கு அந்த வீட்டு வேலை முடியும்.
முடியா?
அதில் நான் தனி ஒரு மாதம் தானே செய்வேன்.
ஓ ஓ மேசதானோ?
அப்போ அதால் கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ
பிரச்சனை இல்லை, ஜேசன் தான் எல்லாம் நல்லா இருக்கணும், பிரச்சனை இல்லை.
ஆ தேவனை
தேவண்ணே இருக்குது. தேவண்ணைக்கு என்ன தேவண்ணைக்கு என்ன தேவண்ணே ஜேசன் நல்லா பார்த்துக்கொள்ளுது, நல்லா பார்த்துக்கொள்ளு, பிரச்சனை இல்லை.
தேவனை என்ன வர என்ன? ஆ ஆ இல்லை ஜெசந்தனே தேவனே.
குறை சொல்கிற அளவில் எதுவுமே இல்லை.
ஆ
ஜெசந்தன் வந்து தேவண்ணை கிடைச்சது ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக.
பெரப்பர பாக்கிய மாதிரியா?
அது வந்து முற்கா உதாரணம் வந்து கிருஷ்ணா.
கிருஷ்ணா கிருஷ்ணானையா
கிருஷ்ணா இல்லைன்னு சொன்னா தேவண்ணை நிலை மாறுவது
தேவன நிலைமை மாறிடும், மாறி இருக்கும்.
மாறி மாறி
என்ன கடவுளா இருக்கணும் கிருஷ்ணா இப்ப கடவுளா இருக்கிறான் என்ன?
உண்மை அதுதான், உண்மைதான். ஒரு வந்து ஒரு ஒரு நல்ல செய்யறான்னு சொல்லி வாழ்க்கை ஃபுல்லாக மறக்கக்கூடாது. ஆறாயிரம் அப்ப உண்மையிலேயே வந்து கிருஷ்ணாவை எனக்கு தெரியாது, இந்த நான் கிருஷ்ணா காண இல்லை கண்ணால்.
ஓமனா ஓ ஆ ஆ
ஆனா கிருஷ்ணா செய்யற கிருஷ்ணா செய்யற செயல்கள் வந்து எனக்கு பிடிச்சு கொண்டது. ஆளை ஆளை பிடிச்சு கொண்டு அந்த வீடியோக்கள் பார்த்தேன்.
ஆ ஆ
அப்போ அதால கிருஷ்ணா இது உண்மையிலேயே நல்ல ஒரு உதவி திட்டங்கள் அது சொல்லி கிருஷ்ணா செய்யறதால எவ்வளவு சனங்கள் வந்து நன்மை அடையுது.
ஓ
கஷ்டப்பட்ட சனமெல்லாம் இந்த கை கொடுத்து தூக்கி விடுற ஒரு தன்மை ஒன்று கிருஷ்ணாட்ட இருக்குது.
ஓமனா
அப்ப அதே மாதிரி நீங்களும் வந்து கூட கிருஷ்ணா உங்களுக்கு அந்த தொடர்புகள் இருக்கிறபடியா உண்மையில வந்து நீங்களும் வந்து மேலும் மேலும் கிருஷ்ணா இப்படி பல செய்து கொண்டிருக்கோம், அதே மாதிரி நீங்களும் வந்து முன்னுக்கு வருவோம் எங்கடா
இல்ல போங்க, நானும் இப்படி இப்படி ஜோதி சாலை நடத்துவேன்னு வாழ்க்கையோட நினைக்கல. மிக்க மொத்தமா கடவுள் ரெண்டாவது கடவுளை இருக்கிறவர் கிருஷ்ணா அண்ணான் இருக்கிறான். எனக்கு எனக்கு என்னோட குடும்பத்துக்கு இருக்கிறான்.
உண்மையா சுவர
அண்ணா தான் உப்ப உப்ப போ போறதுக்கு நான் நானும் உப்ப உப்ப வெளிக்கிட்டு இருக்கிறேன் இருக்கிற அண்ணாவை சந்திச்சு சில இதுல வீடியோ போட இயலுமானால் போடுவேன்.
ஆ
நானா போட்டு பாருங்கண்ணே.
அந்த சுவரை எடுத்து போடுவோம்.
இல்ல என்ன
சோறா நீங்க கிருஷ்ணாவோட போய் நின்று எடுத்து போடணும்.
எடுத்து போனோம். அண்ணா அண்ணா சம்மதிக்கணுமே, சம்மதிக்கணும். அண்ணா ஒரு பிரச்சனை இல்லை. அண்ணாக்கு நேரங்கள் நேரங்கள் கிடைக்கல வேணுமனே.
அது அது அது
இப்ப திரும்ப அண்ணா யூடியூப் யூடியூப் சேனல்ல இது ஹெல்பிங் வீடியோ செய்யறா செய்ய போறாராம் கண்டு கேள்வி பண்ணாங்க. கடவுளுக்கு முதல் நன்றி சொல்லணும். மேலும் ஏன்னா கடவுள் கடவுளுக்கு இதெல்லாம் அண்ணாவோட இருந்து ஊண்டுகோலா இருந்து அண்ணாவை மேன்மை மேலும் மேலும் பலப்படுத்த வேணுமென்று நான் கடவுளை பார்த்து முதல் வணங்குகிறேன்.
உண்மை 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 என்னன்னு சொன்னா, இப்ப கிருஷ்ணா வந்து இந்த உதவி திட்டம் செய்யாம விட்டத்துல இருந்து ஒரு சனம் பாதிக்கப்பட்டு சரி, எவ்வளவு கஷ்டம் இருந்த குடும்பங்களுக்கு எல்லாம் ஆளாகிட்டு.
ஓமனா எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கிறோமனோ ஆயுத ஓமனா அத
அப்ப கிருஷ்ணா கிருஷ்ணா வந்து இப்ப திரும்ப அந்த வீடியோ உதவி திட்டத்தை செய்யறது வந்து உண்மையில நான் எனக்கு நல்ல ஒரு சந்தோஷம். என்னன்னு சொன்னா உண்மையில அந்த சனங்கள் கொஞ்சம் ஆஹ் பலனடையும்.
பலனடைவோம். ஓமனா
இப்ப இன்னும் இப்ப பலனடைஞ்ச சன மக்களை விட இன்னும் மேலும் மக்கள் இருக்கணும் அப்படி.
ஓ
அப்ப அதுகளை வந்து கிருஷ்ணா மூலம் வந்து வெளியில ஓடுறோம்.
ஓ ஓ
அப்ப அவே வெளியில ஒண்ணு தான் அதுக்கான எங்களோட புலம்பெயர்ந்த உணர்வு உறவுகள் வந்து ஏதாவது உதவிகளை செய்யும் செய்து எங்களோட அதாவது வந்து எங்களோட தமிழ தேசத்துல வந்து அந்த கஷ்டம் என்று சொல்லி இல்லாம ஒரு அளவுக்கு முன்னுக்கு எடுத்து கொண்டு போகக்கூடியதா இருக்கும்.
செய்யுங்களோ இருக்கணும். ஓ
அதுக்கு வந்து உங்களோட ஹெல்ப்பும் அவருக்கு தேவை.
ரெண்டு இல்லை ஓமன ஓ இல்ல அண்ணாக்கு நானும் எந்த கல்பனாலும் செய்யறதுக்கு உப்பு உப உப ரெடியா தான் இருக்கிறேன் நானு.
ஓ, நிச்சயமா தேவைப்படும். அதை நீங்கள் செய்யணும். அது அது
இல்லையாண்டே இல்லை. ஏன்னா அவன் தான் என்ன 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 தப்பதை வாழ வச்சு கொண்டு இருக்கிற தெய்வமே அவன் அவனுங்க அவனுங்க இதானுங்க சோமசுந்தரம். ஏன்னு அப்படி ஏன்னு ஏன்னு சொல்லுங்க. அடுத்த சாமானம் வேண்டி வேண்டிய வேண்டிய போட அளவுக்கு இருந்தாங்க கடைக்கு நான் பொருளாள சிக்கலா இருந்தாங்க. இருந்தவங்க அண்ணா அண்ணாவங்க இதான் பார்த்த எனக்கு இந்த இது போட்டி கோக்கள் எல்லாம் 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 எல்லாமே இறக்கி தந்து அது அதோட கா சாம சாம உடனே உடனே போய் பாருங்க. உடனே போயினா ஒன்றரை ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு போய் சாமான் எடுத்துக்க எடுத்துக்கொண்டு கொண்டாந்து என்ன என்ன ஊக்குவிதான் கிருஷ்ணா கிருஷ்ணா அண்ணா.
உங்களோட உங்களோட பிஸ்னஸுக்கு உங்களோட பிஸ்னஸுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா சாமான உண்மையிலேயே வந்து அதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய், அதுக்கு இப்போ ஆறு ஏழு லட்சம் இதுக்கு செலவழிக்கிறது.
ஓ ஓ ஓ தந்து வருவோம். ஓ மொத்தமே ஏழு ஏழு முக்கால் லட்சத்துக்கு கிட்ட தந்திருக்காங்க எனக்கு அண்ணா அண்ணா கிருஷ்ணா அண்ணா.
உண்மையிலேயே வந்து அது இப்ப என்னது நான் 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 இப்ப என்னத்தை சொல்றேன்னு சொன்னேன், உண்மையில வந்து இந்த உண்மையில கஷ்டப்பட்டது இனம் கண்டு சரியா இப்படி ஒரு செய்யறதுக்கு உண்மையா வேணுமே வந்து முன்பெற மாட்டாங்க.
ஆ முன்பெருமானாங்களோ
ஆனா கிருஷ்ணாக்கு அது ஒரு நல்ல ஒரு மனப்பான்மை இருக்கிறபடியா மேலும் மேலும் கிருஷ்ணாவும் இன்னும் வளர்ச்சி அடைய வேணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை.
ஆமாண்ணா இருக்கும் வளர்ச்சி நானும் தான் நானும் நானும் கடவுளை பார்த்து முதல் முதல் முறை என்னோட என்னோட குடும்பத்துக்கான இப்படி எவ்வளவு ஜெபம் பண்ணுவேன்.
சரி.
ரெண்டாவது கிருஷ்ணா அண்ணன் அண்ணனும் அண்ணன் அண்ணன் உடைய குடும்பத்துக்கு குடும்ப குடும்பத்துக்கு ஆக தான் நானும் நானும் பிரார்த்தனை பண்ணி கொண்டே இருக்கிறேன்.
என்னன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து நான் இதைத்தான் சொல்ல கிருஷ்ணா வந்து எங்களுக்கு வந்து ஓ, எப்படி நான் சொல்றேன்னு எனக்கு தெரியாது.
தெய்வம் தெய்வம் அவன் எங்களுக்கு.
என்னன்னு சொன்னா இந்த எங்கட ஆஹ் தாயகத்துல எங்கட தாயகத்துல வந்து உண்மையிலே எங்கட வ- பரமப்பட்ட மக்களை வந்து தான் கை தூக்கி கை கொடுத்து அதை தூக்கி விட ஓடும் சரியா என்று சொல்லி ஒரு நல்ல மனப்பான்மை இருக்கிற விட உண்மையிலே வந்து கிருஷ்ணா இன்னும் மேலும் மேலும் இந்த உதவி திட்ட
ஓ ஓ ஹெல்பிங் வீடியோ ஓ
ஹெல்பிங் வீடியோக்களை செய்து சரியா இன்னும் மக்களை வந்து கிருஷ்ணா உயர்த்தி விடுமென்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
எனக்கும் இருக்கு.
அதை வந்து அஹ் கிருஷ்ணாக்கு எந்த இது வந்தாலும் கிருஷ்ணாக்கு நாங்க பின்னுக்கு நின்று கை கொடுக்குற அளவுக்கு நாங்க இருக்கோம்.
ஓ ஆமாம் ஆ முறைக்கு ஆ
அதான் என் விருப்பம். ஆனா கிருஷ்ணாவை எனக்கு தெரியாது உண்மையில. திருப்பி சொல்றேன், கிருஷ்ணாவை நான் இன்று வரைக்கும் பார்க்கல.
ஆ
ஆனா கிருஷ்ணா வீடியோல பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு கிருஷ்ணாவை கிருஷ்ணாவை நான் நேர பார்க்கல.
ஆ நேரடியா நேரடி பார்க்கலாம்.
ஆனா கிருஷ்ணாவை நான் நேர பார்ப்பேன், கெட்டடியில பார்ப்பேன், கெட்டடியில பார்ப்பேன்.
ஆ
அது கிருஷ்ணாவுக்கு நான் என்ன எங்களால எது செய்யலுமோ அப்படி ஒரு இதை நாங்கள் செய்வோம் கிருஷ்ணா.
ஆ
அந்த கிருஷ்ணா இன்னும் மேல மேல வளர வேணும், நீங்களும் அதே மாதிரி வ- வளர வேணும்.
ஆ ஆமாம் ஆ
சரியா? அப்ப என்னன்னு சொன்னா உங்களை அதாவது வந்து நாங்க இப்ப நாங்களோட பொதுவாசிகள்.
ஆ ஆ
இப்ப நாங்க வந்து ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு தரம் வந்து இப்படி இப்படி படிப்படியா வளர்ந்து கொண்டு போனாத்தால் சரி எங்கட சமுதாயம் வந்து எங்கட சமுதாயத்தை நாங்கள் வளர்த்தெடுக்க இயலும்.
ம்
இப்ப நாங்கள் மட்டும் ரெண்டு பேர் மூணு பேரும் வளர விட மாட்டோம்.
ஓ ஓ
ஒட்டுமொத்தமா வந்து எங்கட எங்கட இனம், அதாவது வந்து எங்கட உறவுகள், எங்கட உறவுகள் வந்து இன்னும் மேலும் மேலும் வளர வேணும்.
தமிழினம். ஓ ஓ
சரி, அதுக்கு வந்து ஒவ்வொரு தட்ட உதவியும் நிச்சயமா தேவை. அதாவது வந்து அஹ் கிருஷ்ணா பொறுத்தவரை கிருஷ்ணா இங்கிருந்து இந்த உதவி திட்டம் ஜனங்க எங்களோட மக்களை இனங்கண்டு அதை யூடிபி போடுதுன்னு சொன்னா சரி, அதுக்கு வந்து எங்களோட புலம்பெயர்ந்த மக்கள் வந்து கிருஷ்ணாவுக்கு வந்து ஒத்தாசையா இருந்து கிருஷ்ணா அதாவது அந்த மக்களை கொண்டு வந்து அஹ், முன்னேற்றத்துக்கு சரி எங்களோட புலம்பெயர்ந்த மக்கள் கிருஷ்ணா அஹ், ஊடாக அஹ், தங்களால் இயலக்கூடிய உதவிகளை செய்ய வேணும்ன்றதை நான் எங்களோட புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன்.
ஓ ஒத்தாசையா இருக்கும். ஓ ஓ உதவி செய்யணும். ஓ ஓ நான் தான் நானும் மக்களே நீ- நீங்க அண்- அ- அ- அண்ணாவை வெறுக்க வெறுக்காமல் அண்- அ- அ- இது கிருஷ்ணா அன்னைக்கு மு- மு- முந்தைய மாதிரி பக்- பக்கத்தோட தோட நீ- நீங்களே இரு- இருந்த அ- அண்ணாவை மேலும் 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 வேலை ஓட்டு மனம் உங்களை தாழ்மையோட கேட்டுக்கொள்றேன். வேற என்ன சொல்ல இருக்கா?
வேற என்ன, இப்ப நாம் வந்து இல்லை போகணும், பழகி போகணும்.
ஏன் போறீங்க? ரெண்டு நாளை போலாமே.
என்னன்னு சொன்னா எனக்கு வேலை இருக்கு, வேலை பிரச்சனை.
ஆ ஜெயசந்த் அண்ணா உடனே.
ஜெசிந்தா விட இப்போ என்னன்னு சொன்னா நான் வேலை அவசரமா முடிச்சும் கொடுக்கணும்.
ஆ ஆ
அப்ப நான் இன்றைக்கு வந்து உங்களை சந்திப்ப மாட்டதுக்காக வந்தேன். இப்ப என்மேல வந்து நான் வந்து வெளியில வழிக்கடையில் இல்லை பாரு.
ஆ ஆ
அப்ப இருந்தா போல உங்களை இப்ப சந்திப்போம், சந்திக்க போவோம்.
வருஷத்துக்கு
வந்துட்டு வந்தேன்.
சரி அண்ணா.
சரி. நீங்க இப்ப கிருஷ்ணாட்ட போனா சொல்லுங்க, இப்படி சி- என்ன தெரியாது, இப்படி சிவமணின்னு சொல்லி ஒரு ஜெயசந்திர வீடு வேலை செய்யறவர் உங்கள்கிட்ட நலமா கேட்ட கேட்டதா சொல்லு.
ஆ. விசாரிச்சு சுவாங்கடா.
வேற என்ன?
ஓகே, இத்துடன் இ- இத்துடன் எனது இ- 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 எனது சிறிய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். என் இ- என்னுடைய மே- இ- இ- என்னோட சேனலை பார்த்து என் இ- இ- எனக்கு நீங்களே சப்ஸ்கிரைப் செலுத்தி என்ன மேலும் மேலும் மே- மே- மேலும் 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 ஊட்டும் மனம் தாழ்மனம் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, பாய், see you. ஐயா.